Praise the Lord. கர்த்தருக்குள்ளே அன்பாயிருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தில் இந்த அருமையான காலை வேளையிலே உங்களை நான் வாழ்த்திக் கொள்கிறேன். நான் உங்கள் பாஸ்டர் ஆசிர். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்கிற வார்த்தை குறித்து இன்றைக்கு நம்ம அருமையாய் தியானிக்க போகிறோம். சற்று கவனமாய் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை கிருபையாய் பெற்றுக் கொள்ளுங்கள். அருமையானவர்களே, வேதம் சொல்லுகிறது கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் என்ற வார்த்தையை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. அப்போ கர்த்தரால் ஒரு மீட்பு வருகிறது என்றால் இயேசு கிறிஸ்துவால் இன்னொரு மீட்பு வருகிறது. அல்லேலூயா. கர்த்தரால் வருகிற மீட்பு பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டதான காரியங்கள். புதிய ஏற்பாட்டிலே ஒரு மீட்பின் தலைவர் இருக்கிறார் என்றால் அது இயேசு கிறிஸ்து. இப்ப கர்த்தரால் உண்டாகிற மீட்பு என்ன அப்படி என்றால், பாவம் செய்தவர்கள், குற்றம் செய்தவர்கள், தவறு செய்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி என்று சொல்லி ஆடுகளை மாடுகளை அடித்து அல்லது அதை பலி கொடுத்து இரத்தம் சிந்தி அந்த மீட்பை பெற்றுக் கொள்வார்கள். பாவம் செய்தவன் பாவ நிவாரண பலி கொடுக்க வேண்டும், குற்றம் செய்தவன் குற்ற நிவாரண பலி கொடுக்க வேண்டும். இப்படி பலி செய்து அந்த பாவத்திலிருந்தோ குற்றத்திலிருந்தோ அவர்கள் மீட்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த மீட்பு ஒரு சரியான மீட்பு அல்ல. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இரத்தம் சிந்துதலின்றி பாவ மன்னிப்பு உண்டாகாது. அப்ப ரத்தம் சிந்து சிந்துவது என்று சொன்னால் ஆடுகளுடைய ரத்தமோ மாடுகளுடைய ரத்தமோ அல்ல, பரிசுத்தமான ஒரு மனிதனுடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அப்போ பழைய ஏற்பாட்டின் காலத்தில் ஏற்பட்ட ஒரு மீட்பு பாருங்க, அது பாவத்தை கழுவவில்லை, நம்முடைய அக்கிரமங்களை கழுவவில்லை, நம்முடைய மீறுதல்களை கழுவவில்லை. அது ஒரு பயமுறுத்தல் போலவே இருந்தது, அல்லது ஒரு தண்டனைக்கான காரியம் போலவே இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே கர்த்தர் என்ன செய்கிறார் அப்படி என்றால், இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, பாவத்திலிருந்து அக்கிரமத்திலிருந்து நம்மளை மீட்டெடுக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவருடைய இரத்தம் பரிசுத்தமான இரத்தம். அந்த பரிசுத்தமான இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு பூமியிலே உண்டாகிற்று என்று நாம் பார்க்கிறோம். அப்படியானால் பழைய ஏற்பாட்டிற்கும் புதிய ஏற்பாட்டிற்கும் மிக அருமையான தொடர்பு இந்த ரெண்டு ஆகமங்களுக்கும் இடையே ஒரு பலத்த தொடர்பு அங்கே இருக்கிறது. அந்த தொடர்பு என்ன என்று சொன்னால் அதற்கு பெயர் மீட்பு என்று பெயர். மொத்த வேதவசனத்திலும், அதாவது ஒட்டுமொத்த வேதாகமத்திலும் இந்த மீட்புக்காகவே வேதம் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது. அதுதான் காரியம். மீட்பு என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டுமே ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் நமக்கு அநேக உபதேசங்கள் கொடுக்கப்படுகிறது, அநேக பிரமாணங்கள் கொடுக்கப்படுகிறது, சட்டத்திட்டங்கள் கொடுக்கப்படுகிறது, தீர்க்க தரிசனங்கள் கொடுக்கப்படுகிறது, வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்படுகிறது. அப்படியானால் மீட்கிறது ஒன்றுதான் தேவனாகிய கர்த்தருக்கு அங்கே முக்கியமாய் இருக்கிறது. எப்படியாகிலும் ஒரு மீட்பு வர வேண்டும். அந்த மீட்பு எப்படி என்று சொல்லி யோசித்து, இந்த பூமியிலே ஒரு மனிதன் கூட பரிசுத்தமானவன் இல்லையே, அப்படியானால் இனி இந்த மக்களை எப்படி மீட்பெ மீட்டெடுப்பேன் என்று தேவனாகிய கர்த்தர் யோசித்து என்ன செய்கிறார்? தன்னுடைய சொந்த குமாரனை இந்த பூமிக்கு தருகிறார். தன்னுடைய சொந்த குமாரன் இந்த பூமிக்கு வந்த உடனே அவர் என்ன செய்கிறார்? நம்முடைய சாபங்களை அவர் ஏற்றுக்கொள்கிறார். நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்படுகிறார். நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் அடிக்கப்படுகிறார். பாருங்கள், எல்லாவற்றையும் அவரே எடுத்துக்கொண்டார். இப்பொழுது அவருடைய பரிசுத்த ரத்தம் இந்த பூமியில சிந்தப்படுகிறது. இப்ப பாவ மன்னிப்புக்காகிய ஒரு மீட்பு இங்கே உண்டாகிறது. இயேசு கிறிஸ்து பாவிகளை ரட்சிக்க அல்லது மீட்க இந்த உலகத்திலே வந்தார். பழைய ஏற்பாட்டினுடைய மீட்பு வேற, புதிய ஏற்பாட்டினுடைய மீட்பு வேற. பழைய ஏற்பாட்டினுடைய ஒரு மீட்பு ஆடுகளின் ரத்தம், மாடுகளின் ரத்தம், இப்படி இரத்தத்தினாலே அப்படி ஒரு உடன்படிக்கை. ஆனால் அது புதிய ஏற்பாட்டுக்கு ஒத்து வராது. அல்லது இந்த ஜனங்கள் இனி திருந்த மாட்டார்கள், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்று கருதி ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? தன்னுடைய சொந்த ரத்தத்தை இந்த பூமியில சிந்த கொடுத்தார். அப்படி சிந்துகிறதுனால என்ன நமக்கு உண்டாகிறது? மனம் திரும்புதல் உண்டாகிறது. அங்கே நான் பார்க்கிறோம் பாருங்க, என்ன சொல்லும்? கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி என்று சொல்லப்பட்டிருக்கு. திரும்பி என்றால் என்ன? மனம் திரும்பி, அக்கிரமத்திலிருந்து பாவங்களிலிருந்து மனம் திரும்பி என்ன செய்யப்படுகிறது? அடுத்து ஆனந்த களிப்புடன் பாடி. அப்போ பாவ மன்னிப்பாகிய மீட்பு உண்டாகிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு அடையாளம் வேணும். அந்த அடையாளம் என்ன? ஞானஸ்தானம் என்கிற உடன்படி. ஞானஸ்தான குமாரன் பரிசுத்தாவிக்கு முன்பாக குற்றமற்ற பிள்ளைகளாய் நிற்கும்படிக்கு தேவன் இந்த காரியத்தை செய்கிறார். அதனால பாவங்கள் மறைந்து போகிறது. பாவங்களை கடலின் கடையாந்திரம் மட்டும் அவர் தாழ்த்தி போடுகிறார், அது இனி எழும்பாது. அதனாலே பாவம் செய்கிறவர் முற்றிலுமாக பாவத்தை விட்டு மனம் திரும்பி, இப்போ பாவம் அவங்களுடைய உடம்புல இருந்து போயிருச்சு, அவங்க ஆத்மாவிலிருந்து போயிருச்சு. இப்போ என்ன நடக்கிறது என்றால் சந்தோஷம் உண்டாயிரும். அதனால ஆனந்த களிப்புடன் பாடி, பாருங்க, ஆனந்த களிப்புடன் பாடி, இப்போ சந்தோஷம் வந்துருச்சுல, இப்போ ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். சீயோன் என்பது தேவனுடைய தலைநகரம், பரலோகத்தினுடைய தலைநகரம். எனவே சீயோனுக்கு வருவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். இனி ஒண்ணும் இல்லை. இனி சீயோனுக்கு வரும்போது சீயோனில அவர்களுக்கு துக்கமே இருக்காது. சீயோன்ல அவங்களுக்கு பாவம் சாபம் ஒண்ணுமே இருக்காது. பர்ஃபெக்டா இருப்பாங்க, கிளியரா இருப்பாங்க. அதனால அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி. அவர்கள் இருக்கிற காலம் வாழ்நாள் முழுசும் தொடர்ந்து வந்து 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 அப்படியே நித்தியமாய் இந்த மகிழ்ச்சி அவருடைய தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். எப்பொழுதுமே சந்தோஷம்தான், துக்கம் என்கிறதே இல்லை. அங்கே சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இனி சஞ்சலம் இல்லை, இனி வேதனை இல்லை. எனவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் இணைக்கிற ஒரு அருமையான வேத வசனம் தான் இந்த வசனம். இந்த அருமையான மாதத்திலே தேவனுடைய வல்லமை உங்களை ஆட்கொள்ள நீங்க என்ன செய்யணும்? மனம் திரும்ப வேண்டும். பாவத்திலிருந்து அக்கிரமத்திலிருந்து நீங்க மனம் திரும்ப வேண்டும், விடுதலையாக்கப்பட வேண்டும். நீங்க சீயோனுக்கு வர வேண்டும். நீங்க சீயோனுக்கு வரணும்னா உடன்படிக்கை, ஞானஸ்தானமாகிய உடன்படிக்கை அங்க இருக்கணும். நீங்க அப்படி ஞானஸ்தானத்தினால் அல்லது திருமுழுக்கினால் நீங்க ஒரு உடன்படிக்கை பண்ணுகிற போது மட்டும்தான் ஜீவ புஸ்தகம் உங்களுடைய பெயர் எழுதப்படும். ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்படாத எவனும் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதி உடையவன் அல்ல என்று வேதம் தீர்மானிக்கிறது. அப்படியானா இன்னைக்கு நீங்க ஒரு முடிவு செய்யுங்க. பாவத்திலிருந்து மனம் திரும்புங்க, அக்கிரமத்திலிருந்து மனம் திரும்புங்க. கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதித்து உங்கள் வாழ்நாள் முழுசும் நித்திய மகிழ்ச்சி இருக்கும்படி கர்த்தர் அனுகிரகம் பண்ணுவார். தொடர்ந்து கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை ஒப்புக் கொடுங்க. ஆண்டவரே, இந்த முதல் நாளிலே தேவனுடைய மகிமை என்னை ஆட்கொள்ளட்டும். நான் என் பாவத்தில் அக்கிரமத்திலிருந்து விடுதலையாகி உம்முடைய நாமத்தை கனம் பண்ணும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் மீட்டுக் கொள்ளட்டும். சீயோனிலே சந்திக்கிற ஒரு வாய்ப்பை கர்த்தர் கொடுக்கட்டும். தொடர்ந்து கர்த்தருக்குள்ள இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.